எல்லாருக்கும் வணக்கம். உங்களோட ஜாதகம்ல திருமணம் அப்படின்ற ஒரு விஷயத்தை நடத்தி வைக்கக்கூடிய கிரகங்களோட தசாபுத்தி தான் நடந்துக்கிட்டு இருந்தது அப்படின்னா உங்களுக்கு கண்டிப்பாக திருமணம்ன்றது நடந்துடும். இந்த வீடியோவில் சொல்லக்கூடிய பலன்கள் பொது பலன்கள் மட்டும்தான். அதனால் இந்த பொது பலன்லாம் கேட்டுட்டு யாரும் தயவு செய்து கவலைகள் பட வேண்டாம். மிதுனமில் பிறந்திருக்கவங்களுக்கு யாருக்கெல்லாம் இந்த குரு பெயர்ச்சியில் திருமணம் நடக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது அப்படின்றத இந்த வீடியோவில் பார்க்கலாம். நீங்கள் மிதுனம் லக்னம், மிதுனம் ராசி ரெண்டுமே மிதுனமாக தான் இருக்குது உங்களுக்கு அப்படின்னாலும் சரி, மிதுனம் லக்னம் கன்னி ராசி, மிதுனம் லக்னம் விருச்சிகம் ராசி, மிதுனம் லக்னம் மகரம் ராசி, மிதுனம் லக்னம் மேஷம் ராசி, மிதுனம் லக்னம் ரிஷப ராசி, இந்த மாதிரியான அமைப்புகளில் நீங்கள் பிறந்திருந்து உங்களோட ஜாதகம்லையும் இப்போ திருமணத்தை நடத்தி வைக்கக்கூடிய கிரகங்களோட தசாபுத்தி தான் நடந்துக்கிட்டு இருந்தது அப்படின்னா இந்த குரு பெயர்ச்சியில் உங்களுக்கு திருமணம் நடக்கிறதுக்கான வாய்ப்புகள் கொஞ்சம் அதிகமாக இருக்குன்னு சொல்லலாங்க. இந்த வீடியோவில் சொல்லியிருக்கக்கூடிய பலன்கள் உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா என்னோடய சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.